கிரகணம் வருது. இந்த விகாரி வருஷத்தில் ராகு கேது பெயர்ச்சி கிடையாது. இந்த மூணு ராசிக்கும் சனி பார்வை விலகிறது. நமஸ்காரம். அடியேன் கஞ்சனூர் ஸ்ரீ ராஜ நாராயண பெருமாள் பூமி தேவி மற்றும் ஸ்ரீதேவி தாயாருடன் அமர்ந்த கோலத்திலே காஞ்சிபுர புண்ணியக்ஷேத்திர வரதராஜ பெருமாள் கோவிலின் மூத்த சகோதரராக அருள்பாலிக்கும் இந்த ராஜ நாராயண பெருமாள் கோவிலில் பட்டாச்சாரியராக இருந்து வருகிறேன். இந்த இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்கழி பத்தாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை, மூல நட்சத்திரம். அதாவது நான் சொல்கிறது டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மூணு நாற்பத்தி எட்டுலேருந்து பதினொன்று பத்தொம்போது வரைக்கும் சூரிய கிரகணம் கிரகணம் வருது. அது பூரண கிரகணமாக இருக்குது அன்றைக்கி. அதோட மத்திய காலமானது ஒன்பது முப்பத்தி நாலு. இது வந்து கேது கிரஸ்த சூரிய கிரகணம்னு சொல்லுவாள். இதில் என்ன, எல்லா கிரகங்களும் இப்போ குருன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி அடைகிறார், சனிங்கிறது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி அடைகிறது, ராகுங்கிறது ராகு கேது இவா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி அடைவா. மற்ற கிரகங்கள்லாம் மாத கணக்கு, நாள் கணக்கு, சந்திரன்லாம் நாள் கணக்கு. அது மாதிரி மெயினாக நம்ம பார்க்குறது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த விகாரி வருஷத்தில் ராகு கேது பெயர்ச்சி கிடையாது, குரு பெயர்ச்சி உண்டு. அது இப்போது வர இருபத்தி எட்டாம் தேதி நள்ளிரவு அன்றைக்கி நைட்டு, அதாவது அடுத்த நாள் விடிய காலையில் மூணு இருபத்தி நாலுக்கு. அதே மாதிரி சனி பெயர்ச்சியானது டிசம்பர் மாத டிசம்பர் எண்கணித பஞ்சாங்கப்படி, பாக்கிய பஞ்சாங்கப்படி ஜனவரி மாதம் அந்த இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபது சனி பெயர்ச்சி. அப்போ அஷ்டமத்து சனி ரிஷபராசிக்கு விடுறது மகாபுண்ணியம். அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனி வீண் விரயம் அது கொடுக்குற கன்னி ராசிக்கு விடுறது. ஏழரை நாட்டு சனி விருச்சிக ராசிக்கார ஆளுக்கு விடுறது. சனி பார்வை கும்பம், மிதுனம், கன்னி இந்த மூணு ராசிக்கும் சனி பார்வை விலகிறது. இவாளெல்லாம் சுபிக்ஷமடைவா.
இப்போது விகாரி வருடம் பங்குனி பதினைந்தாம் தேதி இருபத்தி எட்டு மார்ச் இருபதாம் தேதி சனிக்கிழமை உத்திராடம் ஒன்றாம் பாதத்திலேருந்து குரு பகவான், அதாவது இது வந்து அதிசாரம், ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரே ராசியிலே இருக்க மாட்டா அந்த கிரகங்கள். நடுவில் ஒரு ஒரு மாதம் அப்படி பக்கத்தாத்துக்கு போயிட்டு வர மாதிரி இந்த குரு பகவான் இந்த வர அடுத்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு மகர ராசிக்கு போவார். திருப்பி பின்னாடி தனுசு ராசிக்கே வந்துடுவார். அந்த பதினஞ்சு நாள் அதிசாரகதி அப்படின்னு பேர். வக்ரகதிங்கிறது பின்னோக்கி வர்றது, அது வந்து தனுசு ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு வருது, அது முடிஞ்சு போயிடுது. இப்போது அதிசாரமாகும்போது மகர ராசிக்கு அந்த குரு போவார். அப்போது மகர ராசிக்கு சனியும் அங்கே தான் இருக்கும். அப்போது அதனால் குரு சனி இப்போ தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு சேர்ந்தே இருக்கிறதுனால சனியினால் எந்த விதமான பெரிய துன்பமும் யாருக்கும் வராது. ஆனால் அவரை கும்பிட கும்பிட சனி பகவானோட அந்த கொடுக்கும் திறன் ரொம்ப அதிகமாகி பாக்கியம் பெறுவார்கள். எல்லோரும் சுபமாக வாழணும். சர்வேஷாம் சாந்திர்பவத்து, சர்வேஷாம் ஸ்வஸ்தி பவத்து, சர்வேஷாம் பூர்ணம் பவத்து, சர்வேஷாம் மங்களம் பவத்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நமஸ்காரம்.